ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. சூப்பராக இருக்குது. சாப்பாட்டுக்கு சூடாக செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, கடுகு, எண்ணெய், உப்பு, தேங்காய் ஒரு அரை மூடி, பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல்லுங்க, சீரக மிளகு வந்து ஒவ்வொரு ஸ்பூனு, மல்லி வந்து வர மல்லி வந்து மூணு ஸ்பூனுங்க, மிளகாய் வந்து வரமிளகாய் வந்து ஒரு ஆறு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருளுங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப்பு தொளிச்சு எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கணுங்க. இந்த முதல் வந்து இந்த சீரகம், மிளகு, தேங்காய் இதையெல்லாம் அரைச்சிட்டு லாஸ்ட்டில் தான் இந்த சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கணுங்க. நான் இப்போ இதை அரைச்சிட்டு காட்டுறேன். மல்லிங்க, சீரக மிளகு ஒரு ஸ்பூன் ம சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு வரமிளகாய், ஒரு ஆறு ஏழு பல் பூண்டுங்க, ஒரு ஒரு சின்ன ஒரு தேங்காய் மூடி வந்து ஒரு சின்ன மூடி ஒரு மூடி நிறைய போட்டிருக்கேன் தேங்காய். இதில் வந்து ஊற வச்ச துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு லாஸ்ட்டில் தான் இந்த சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கணும். நான் இந்த செலவுகளெல்லாம் பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பருபருன்னு அரைச்சி தேங்காய் சட்னி மாதிரி கொஞ்சம் லைட்டாக பருபருன்னு அரைச்சிட்டேங்க. இது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு இதையும் வந்து நம்ம நெகு நெகுன்னு பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, ஒரு பருபருப்பாக அரைச்சி எடுத்துட்டால் போதுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நீ இதை வந்து பாத்திரத்தில் ஊற்றுறேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். நீ அடுத்தது வந்து இதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போடுறேங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இது கூட வந்து நான் மஞ்சத்தூள் போடுறேங்க. இனி இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீ அதை அடுப்பில் வைக்கிறேங்க. கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கீரை போட்டு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு பொங்கி வருது. இந்த டைமில் வந்து நம்ம கீரை போட்டுக்கலாம். நான் இப்போ கீரை போடுறேங்க. கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கீரை போட்டுங்க நல்லா தொலாவி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கீரை வந்து நல்லா கொதிச்சு வேகணும். வெந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு சின்ன வெங்காயம், கருகாப்பந்தலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைனாலும் வெறும் கருகாப்பந்தலையை கடுகும் போட்டு தாளிச்சுக்கலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு நான் தாளிக்கிறது காட்டுறேன். ம் இப்போ கீரை போட்டு நல்லா வெந்துடுச்சுங்க. நீ நான் இதை இறக்கி வச்சு தாளிக்க போகிறேன். மட்டன் குழம்பையவே மிஞ்ச அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு. செஞ்சு பாருங்க ஒரு டைமு. இறக்கி வைக்கிறேங்க.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்து பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆயிருங்க இந்த குழம்பு. சூடாக சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கடுகு உளுந்து பருப்பு போடுறேங்க. கடுகு நல்லா பொரியுதுங்க. அடுத்து வெங்காயம் போடலாம். வெங்காயம் போட்டுங்க. அடுத்து கருவேப்பிலை போடுறேன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இப்போதான் பொரிச்சிட்டு வந்தாங்க செடியில். லைட்டாக உப்பு போடுறோம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுன்னா நான் இது இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது குழம்பு. சூடாக சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.